பேபி சிவன் ஆலயம் என்றழைக்கப்படும் ரந்தாவ் கோல சாவா ஸ்ரீ சிவசங்கர வால்முனி வண்ணமுனி ஆலயம் மலேசிய மக்களிடையே மிகவும் பிரபலமான ஆலயமாக விளங்குகிறது. இவ்வாலயத்தின் முப்பத்தி ஆறாவது வருடாந்திர திருவிழா வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி மிகவும் விமர்சையாக நடைபெறவுள்ளது. இது குறித்து ஆலயத்தின் ஸ்தாபகர் அப்பா முருகவேல் கூறியதாவது:
எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிவசங்கர வால்முனி வண்ணமுனி ஆலய திருவிழா முப்பத்தாறாவது ஆண்டு வருடாந்த திருவிழா நடைபெற உள்ளது. ஒன்றாவது மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்பாவின் திருவிழா நடைபெற உள்ளது. அதை முன்னிட்டு முப்பத்தோராம் தேதி இரவு அப்பாவின் ரத ஊர்வலம் பால் குடத்துடன் ஆலயம் வந்து அடைந்து அப்பாவின் புத்தாண்டு அபிஷேகம் ஆரம்பிக்கும். அதை முன்னிட்டு ஒன்றாவது மாதம் ஒன்றாம் தேதி புத்தாண்டில் ஆலயத்தில் எட்டு மணி நித்திய பூஜை, அதுக்கு பிறகு ஒம்பது மணிக்கு சிவ ஆலய பூஜை, பிறகு வெங்கடாஜலபதி பூஜை, அதுக்கு பிறகு பதினோரு மணிக்கு அளவு யாக பூஜைக்கு பிறகு மகேஸ்வர பூஜை, அன்னதானம் வழங்கப்படும். இரண்டரை மணி அளவுக்கு வால்முனி அப்பாவின் அழைப்பு ஆத்தங்கரிலிருந்து புறப்பட்டு பால்குடனுடன் ஆலயம் வந்து அடையும். அப்பா ஆற்றங்கரையில் வந்து ஆலயம் அடைந்த பிறகு வால்முனி அப்பாவுக்கு சிறப்பு பூஜை, சிறப்பு வரவேற்பு பூஜை, சிறப்பு மாலை அணிந்து விட்டல், பட்டாடை அணிந்து விட்டல், அப்பா வாழித்தர் அணிந்த பிறகு அன்னதானம் வால்முனி ஐயா கையில் வழங்கப்படும்.
ஆகவே சுற்று வட்டாரத்தில் உள்ள பக்தர்கள் திரளாக வந்து இந்த ஆலய திருவிழாவில் கலந்து கொள்ளுமாறு ஸ்ரீ சிவசங்கர வால்முனி வண்ணமுனி ஆலயத்தின் சார்பில் தாம் கேட்டுக்கொள்வதாக ஸ்தாபகர் அப்பா முருகவேல் கூறினார்.